அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் பதினேழாம் தேதி சனிக்கிழமைங்க. ஆவணி மாதத்தின் முதல் தேதி இன்றைக்கி தான் பிறந்திருக்கு. மேலும் இது வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இன்று நமக்கு வளர்பிறை பிரதோஷம் இருக்குது. அதுவும் சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் தவறாமல் கண்டிப்பாக நீங்கள் இந்த சனி பிரதோஷத்தில் கலந்துக்கோங்க. ஏன்னா மற்ற பிரதோஷ வழிபாடுகளை காட்டிலும் சனிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு நீங்கள் கோவிலில் சென்று நந்தி பகவானுடைய ரெண்டு கொம்புகளுக்கு நடுவில் சிவபெருமான் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே வந்து தீரும்னு சொல்லுவாங்க. அதாவது கடன், கஷ்டம், கவலைகள் எதுவாக இருந்தாலும் நொடிப்பொழுதில் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த சனிக்கிழமை வரக்கூடிய மகா பிரதோஷத்துக்கு உண்டு. எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போல் சனிக்கிழமை வந்து அமையும். அதுவும் இந்த மாதத்தின் முதல் தேதியே அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. போகும்போது மறக்காமல் சிவபெருமானுக்கு பிடித்த வில்வ இலைகள் வாங்கிட்டு போய் கொடுக்கறத செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வீட்டில் தெளிப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது தவிர காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரே ஒரு ஏலக்காயை ஒரு குறிப்பிட்ட இடத்துல மறைச்சி வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ வளம் பெருகும், மாதம் முழுவதும் நல்ல ஒரு கட்டுக்கடங்காமல் பணவரவு வந்து இருக்கும் என்பது குறித்து போட்டிருந்தேன். ரெண்டு வீடியோக்குமே பார்த்தீங்கன்னா செய்வதற்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லை, எந்த ரூல்ஸுமே இல்லை. அதனால் பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு திட்டில் சிக்கியிருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். அதனால் அந்த வீடியோக்களுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இதில் என்னென்ன பரிகாரங்கள் உங்களுக்கு செய்வதற்கு வசதிப்படுதோ வாய்ப்பு கிடைக்குதோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஊரில் சிவபெருமான் கோவில் பக்கத்தில் இல்லை அப்படிங்கும்போது நம்ம மனசு வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். என்னடா இந்த சனி பிரதோஷங்கிறது இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க, விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆவணி மாதத்தின் முதல் தேதியாகவும் இருக்குது. இவ்வளவு சிறப்பு இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயோ நம்ம ஊர்லேயோ வந்துட்டு சிவபெருமான் கோவில் இல்லையே, நம்மளுக்கும் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டி இருக்கே, நாமெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு குழம்பி தவிக்கும் சகோதர சகோதரிகளுக்காக தான் இந்த பதிவுங்க. இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சிட முடியும். இதுக்குமே எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் வேறு எங்கேயாவது தங்கியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து செய்ய முடியாது. உங்கள் வீட்டில் இருந்து தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். சரி, இது எந்த டைம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு தூங்குவதற்கு முன்னாடி எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே யூஸ் பண்ண அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அதையவே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் அல்லைன்னா பிளாக் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்கிறதுனால சனி பகவானுக்கு உரிய நீலம் மற்றும் கருப்பை இந்த மெத்தடுக்கு பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது பார்த்திங்கன்னா நம்ம பணவரவுக்காகலாம் பண்ண போகிறது கிடையாது, நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்காக தான் பண்ண போகிறோம். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையாகட்டும், நோயாகட்டும், இல்லை உறவுகளுக்கிடையே ஏதாவது சண்டைகள் வந்துட்டுருக்கு, அதனால் வந்து உங்கள் மனம் வந்து ரொம்பவுமே கவலையில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பிரச்சனை தீர்வதற்கும் இன்னும் சில முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கும் தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் ப்ளூ பிளாக் ரெண்டில் எதை வேணாலும் பயன்படுத்தலாம், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ பிரியாணி இலை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா கிளியாததா, ஓட்டைகள் இல்லாததா, புள்ளிகள் இல்லாததா நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த மூணு கிராம்புமே பார்த்தீங்கன்னா நல்ல மொட்டுக்களோடு இருக்கக்கூடிய முழு கிராம்பாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கும் இந்த கிராம்பு பரிகாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம சேனல்லையே நிறைய பரிகாரங்களுக்கு இந்த கிராம்பை வச்சு நான் செஞ்சு காட்டியிருப்பேன். மேலும் மார்வாடிகள் செய்யக்கூடிய சூட்சமமான பரிகாரங்களில் அவங்க கண்டிப்பாக வந்து கிராம்பை பயன்படுத்துவாங்க. அதனால் நீங்களும் வந்து வீட்டில் இருக்கிற மூணு கிராம்பை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் மொபைல் பார்க்குறதோ, டிவி பார்க்குறதோ, இல்லை யாருக்கிட்டையாவது பேசிக்கிட்டே ஒரு கடமைக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறதோ வந்து கூடாது. மனசை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். அதன் பிறகுதான் இதை வந்து நீங்கள் செய்யணும். இந்த பிரியாணி இலையில மிக முக்கியமாக தீரக்கூடிய மூன்று விதமான பிரச்சனைகளை நீங்கள் வந்துட்டு ஒரே லைனில் வர மாதிரி வந்து எழுதிக்கோங்க. ஏன்னா பிரியாணி இலையினுடைய ரெண்டு பக்கமும் நம்ம எழுத போகிறது கிடையாது, ஒரு பக்கம்தான் வந்து எழுத போகிறோம். அதனால இது வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால உங்களுக்கு ரொம்ப வந்து கவலையாகுது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்குது, இதுலேருந்து ரிலீஃப் ஆனால் போதுன்னுட்டு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதானும் ஒரு பிரச்சனையோ ரெண்டு பிரச்சனையோ மூணு பிரச்சனையோ எழுதுகிற மாதிரி வரும். மூணுக்கு மேலே வந்துட்டு எழுதாதீங்க, மூணை மட்டும் வந்து நீங்கள் எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை தான் தீரணும், அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே லைனில் வர மாதிரி எழுதுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ யாருக்கிட்டையாவது ஒரு அதிகப்படியான தொகை கடன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் வட்டியும் வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவங்க தான் அடிக்கடி வந்து வீட்டுக்கு வந்து சீக்கிரமாக கடனை கொடுங்கன்னு டார்ச்சர் பண்ணுறவங்களா இருப்பாங்க.
அப்போ அந்த கடன் வந்து தீரணும்னு நீங்கள் எழுதிக்கலாம். ஐந்து லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அடுத்து இந்த கஷ்டங்கள் வந்து தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். நோய் வந்து நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இது போல் முக்கியமான மூன்று பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் இங்கே தீர வேண்டும், தீர வேண்டும், தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அடுத்து முதல்ல ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பை எடுத்து அந்த முதல் பிரச்சனை எழுதுனீங்க இல்லையா, அது மேலே வந்துட்டு அப்படியே வந்து குத்தி வைங்க. அதாவது அந்த எழுதுனது மேலே வந்துட்டு குத்தி வைங்க. இப்போ கடன் அப்படின்னு எழுதியிருந்தீங்க இல்லையா, கடன் பிரச்சனை தீர வேண்டும்னு எழுதியிருந்தீங்கல்ல, இப்போ கடன் இருக்குதுல்ல, அந்த வார்த்தை மேலே அந்த கிராம்பை வந்து குத்துங்க. அடுத்தது நோய் தீர வேணும்னு எழுதியிருப்பீங்க பாருங்க, அந்த இடத்துல நோய்ங்கிற இடத்துல இந்த கிராம்பை வந்து குத்துங்க. அதாவது அது எந்த பிரச்சனைன்னு மென்ஷன் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த ஒத்த வார்த்தை தான் நமக்கு வந்து இந்த இடத்துல முக்கியம். அதனால இப்போ கவலை அப்படின்னா அதுதான் அந்த இடத்துல வந்து மெயின். அதனால அந்த கவலைங்கிற இடத்துல ஒரு கிராம்பை வந்து குத்தி வைங்க. இப்படி ஒவ்வொரு பிரச்சனை மேலேயும் ஒவ்வொரு கிராம்பை வந்துட்டு நல்லா வந்து நீங்கள் குத்தி வைங்க.
அடுத்து மூணு கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க.
இதுக்கு பச்சை கற்பூரம் வேணும்ட்டு அவசியம் கிடையாது. வீட்டில் சாதாரணமாக சூடம் காட்டுவோம் இல்லையா, அந்த கற்பூரமே எடுத்துக்கோங்க. இப்போ கட்டி கற்பூரமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒன்று எடுத்துக்கிட்டாவே போதும். வேறு வில்லை கற்பூரம்னா ஒரு ரெண்டு மூணு கூட நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இந்த மூணையும் அகல் விளக்கில் போட்டு வந்து எரிச்சிடுங்க. இப்போ இந்த கற்பூரம் எரிய எரிய அந்த பிரியாணி இலை, அது கூட எழுதியிருக்கிற எழுத்துக்கள், அது மேலே குத்தி இருக்கிற கிராம்பு, இதை மூணையும் அப்படியே வந்து அந்த விளக்கின் ஒளியில் வந்துட்டு காட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த இலை, எழுத்துக்கள், அந்த கிராம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா எரியும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், கைகளை வந்து சுட்டுக்காதீங்க. வேறு ஏதாவது ஒரு ஸ்டிக்கு மாதிரி கூட பயன்படுத்தி, இடுக்கி மாதிரி பயன்படுத்தி கூட இந்த குச்சியை வந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்போ முழுசாக வந்து அந்த இலை, கிராம்பு எல்லாமே வந்து எரிஞ்சு விழுகணும். அது விளக்குலேயே தான் விழுகணுன்ட்டு இல்லை, தரையில் விழுந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து எல்லாம் எரிஞ்சு முடித்த கையோட அந்த நிமிஷமே நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துடைப்பத்தை வச்சு இந்த சாம்பலை எல்லாம் அள்ளி வெளியில் கொண்டு போயிட்டு ஊதி விட்டுருங்க. அந்த விளக்கை வந்துட்டு நல்லா வெளியில் பைப்பு இதில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கேயே வந்துட்டு கழுவிட்டு வெளியிலேயே வந்து கவுத்தி விட்டுருங்க. திரும்ப வந்து அந்த விளக்கை நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டாம். அடுத்த பரிகாரம் செய்யும் போது நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சனிக்கிழமை அன்று செய்யக்கூடிய பரிகாரங்க இது. பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக சனி மகா பிரதோஷம் எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இன்றைக்கி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.